வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதிசயங்கள் பல நிறைந்த சகல ஐஸ்வர்யமும் தரும் திருமெய்ச்சூர் லலிதாம்பிகை கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயமானது மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் திருமெய்ச்சூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக மேகநாத சுவாமி அருள் பாலிக்கிறார். அம்மனின் பெயர் லலிதாம்பிகை. தலமரமாக மந்தாரை மரமும் வில்வ மரமும் உள்ளது. தீர்த்தத்தின் பெயர் சூரிய புஷ்கரணி. ஒருமுறை பண்டாசுரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். அவர்கள் தங்களை காக்க வேண்டி அன்னை பராசக்தியை வேண்டினார்கள். வேண்டுதலை ஏற்ற பராசக்தி அசுரனை வதம் செய்வதற்காக ஒரு வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீசக்கர ரதத்தில் லலிதாம்பிகை என்ற திருநாமத்துடன் தோன்றினாள். அசுரனுடன் போர் செய்து அவனை அழித்தாள். உக்கிரமாக இருந்த அவளை உலக உயிர்களின் நன்மை கருதி அம்பிகையை இத்தலம் வந்து தவம் செய்து சாந்தமானாள். தன் முகத்தில் இருந்து வசின்வாதி வாக் தேவதைகள் என்பவர்களை வரவழைத்து தன்னை 1000 திருநாமங்களால் வர்ணிக்கும்படி கட்டளையிட்டாள். இதுவே லலிதா சகஸ்ரநாமம் ஆகிற்று. இத்தலத்திற்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் படிப்பவர்களுக்கு அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்கும்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.